தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இந்தியாவின் சரிதத்தை எழுதத் தொடங்கினால் பாதிக்கு மேல் தமிழ்நாட்டின் சரிதம்தான் இருக்கும். சரி, தமிழ்நாட்டின் சரிதத்தை எழுதத் தொடங்கினால் இங்கிருந்து அரசு புரிந்த சேர சோழ பாண்டியர்களின் சரிதம்தான் பாதிக்கு மேல் இருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரிய பெரிய கோவில்களையெல்லாம் கட்டி கலை வளர்த்த பெருமையெல்லாம் சோழ மன்னர்களையே பெரிதும் சேரும். சங்க இலக்கியங்களில் இந்த சோழ மன்னர்களின் புகழ் பறக்க பேசப்பட்டிருக்கிறது புலவர் பெருமக்களால். இமயத்தை செண்டால் அடித்த கரிகாலன், தூங்கையில் எறிந்த தொடித்தோள் செம்பியன், குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன், போர்வை கோப பெருநற்கிள்ளி, வேல் பறக்கடக்கை பெருவிற்கிள்ளி, ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி முதலிய அரச பெருமக்களுக்கு பிறகு சோழ பேரரசு அவ்வளவு புகழ் வாய்ந்ததாக இல்லை. ஆனால் திரும்பவும் சோழர்களுக்கு பெருமை தேடி தந்தவர் விஜயாலய சோழன். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் இடையில் எழுந்த குமாராங்குசன் என்பவனின் புதல்வன்தான் விஜயாலய சோழன். கிபி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் இவன் முத்தரையர் மரபினரான ஒரு குறுநில மன்னரை தாக்கி அவன் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த தஞ்சையை கைப்பற்றியிருக்கிறான். இவன் தன் பகைவர்களாகிய பேரரசர்களோடும் ஏராளமான சிற்றரசர்களோடும் நிகழ்த்திய போர்கள் பல பல. அந்த போர்களினால் அவனுடைய மார்பில் தொண்ணூத்தி ஆறு புண்கள் கொண்ட தழும்புகள் இருந்தது என்று புலவர்கள் இவனை பாடியிருக்கிறார்கள். என் கொண்ட தொன்னூற்றின் மேலும் இருமூன்று புண்கொண்ட வென்றி புரவலன் விஜயாலயன் என்று விக்கிரம சோழன் உலாவில் இவனுடைய புகழ் பேசப்பட்டிருக்கிறது. இவன்தான் முதன் முதலில் தஞ்சையை சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக்கியவன். புதுக்கோட்டை ராஜ்யத்தில் நார்த்தாமலை என்ற ஊருக்கு தென்மேற்கே உள்ள குன்றின் மீது ஒரு கோவிலை கட்டி தன் பிறகு வந்த ராஜராஜன் முதலிய சோழ மன்னர்களுக்கெல்லாம் கோவில் கட்ட வழிகாட்டி இருக்கிறான். அந்த கோவிலையே சரித்திர ஏடுகள் விஜயாலய சோழீஸ்வரம் என்று குறிக்கிறது. அது சோழர் கோவில் கட்டிடக்கலைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதன் சரித்திர பிரசித்திக்காகவே இன்றைய காணொலியில் அந்த ஆலயத்தின் சிறப்புகளை நாம் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தொண்டைமானுடைய புதுக்கோட்டை லைனில் நார்த்தாமலை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இரண்டு மைல் நடந்தால் நார்த்தாமலை வந்து சேரலாம். இங்கு எட்டு குன்றுகள் ஒன்றோடு ஒன்று நெருங்கி நின்று கொண்டிருக்கிறது. மலை அடிவாரத்தில் தான் ஊர் இருக்கிறது. சஞ்சீவி மலையை அனுமன் இலங்கைக்கு எடுத்துச் சென்ற பொழுது அந்த மலையிலிருந்து பெயர்ந்து விழுந்த ஒரு சிறிய துண்டுதான் இந்த மலை சிகரம் என்று சொல்கிறார்கள். இந்த மலையில் சிறந்த மூலிகைகள் கிடைப்பதுதான் இதற்கு காரணம். நாரதர் மலையே நார்த்தா மலை என்று மருவியதாகவும் ஒரு சிலர் கூறுகிறார்கள். இல்லை இல்லை இல்லை, நகரத்தார் என்னும் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து தெற்கு நோக்கி வந்த பொழுது முதன் முதலில் தங்கிய இடம் இந்த மலை குன்றுதான்.
இதனால் நகரத்தார் மலை என்ற பெயரோடு விளங்கி பிறகு நார்த்தாமலை என்று குறுகிவிட்டது என்று சொல்வாரும் ஒரு சிலர் உண்டு. தஞ்சை பெரிய கோவில் கட்டுமானத்தில் பெரிதும் பயன்படுத்தப்பட்ட சிற்பங்கள் அனைத்தும் இந்த பகுதியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட கற்களை கொண்டுதான் உருவாக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நார்த்தாமலை குன்று கூட்டங்களை மேலமலை, கோட்டைமலை, கடம்பர் மலை, பறையன்மலை, உவச்சன்மலை, ஆளுருட்டி மலை, பொம்மை மலை, மண்மலை மற்றும் பொன்மலை என்னும் பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள். இந்த மலையின் மேல் பகுதியை மேலமலை என்று சொல்கிறார்கள். அந்த மேலமலையில் இரண்டு குடவரை கோவில்கள் இருக்கிறது. ஒன்று சமணர் குடைவு என்றும் மற்றொன்று பழியிலி ஈச்சரம் என்றும் பெயர் பெற்றிருக்கிறது. இரண்டுமே பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் குடைந்து அமைத்த குடவரைகள் போலவே இருக்கிறது. சமணர் குடவை பதினெண் பூமி விண்ணகரம் என்று சொல்கிறார்கள். பாறையில் குடைந்த மூல கிரகமும் அதற்கு முன்னால் அர்த்த மண்டபமும் இருக்கிறது. நான்கு தூண்களோடு அந்த குடவரை வெட்டப்பட்டிருக்கிறது. கருவறையில் மூர்த்தி இல்லை. அர்த்த மண்டபத்தில் பன்னிரண்டு திருக்கோலங்களில் மகாவிஷ்ணு உருவாகி இருக்கிறார். பிரயோக சக்கரமும் சங்கும் ஏந்திய திருக்கோலங்கள் அவை. குடவரையின் முன்பகுதியில் யானைகள், யாளிகள் முதலியன சிறிய சிறிய அளவில் செதுக்கப்பட்டிருக்கிறது. இது ஆதியில் ஜெயின ஆலயமாக இருந்து பிறகு மாணிக்க ஆழ்வார் கோவிலாக மாறியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். பழியிலி ஈச்சரமும் குடைவரை கோவில்தான். எட்டடி நீளமும் ஏழு அடி அகலமும் ஆறரை அடி உயரமும் கொண்ட சிறிய குடவரை இது. பல்லவ நிருபதுங்கனது ஆட்சியில் விடேல் விடுகு முத்தரையனின் மகன் சாத்தன் பழியிலி இந்த குடவரையை குடைவித்தான் என்று இங்கிருக்கும் கல்வெட்டு கூறுகிறது. சாத்தன் பழியிலி என்பவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் காலத்தவன். இந்த குடவரையில் துவாரபாலகர் உருவங்களும் பூத கணங்களின் வடிவங்களும் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கிறது. பதினெண் பூமி விண்ணகரம் என்னும் சமணர் குடைவுக்கு எதிரேதான் விஜயாலய சோழீச்சரம் உருவாகியிருக்கிறது. இந்த கோவில் ஒரு பிரதான கோவிலை உடையதாக இருந்திருக்கிறது. பிரதான கோவில் மேற்கே பார்த்து கோவிலின் கர்ப்பகிரகம் ஓம்கார வடிவத்தில் இருந்திருக்கிறது. குறுக்கில் ஒன்பது அடியும் உயரத்தில் எட்டு அடியும் உடையதாக இருக்கிறது. சுவரின் கனமோ ஐந்து அடிக்கு குறைவே இல்லை. நான்கு மூலைகளிலும் சதுர வடிவில் அமைந்திருக்கிறது. இது முழுவதும் இருபத்தி ஒன்பது அடி சதுரம் உள்ள ஒரு மண்டபத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. கருவறைக்கு மேலே அதே மாதிரி இரண்டு தளங்கள் வேறு இருக்கிறது. சிகரம் வர வர குறுகி கடைசியில் ஒரு ஸ்தூபியுடன் விளங்குகிறது. இதற்கு முன்னோடியாக இருந்தது மாமல்லபுரத்தில் உள்ள ஐந்து ரதங்களில் ஒன்றான தர்மராஜா ரதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கட்டிட முறைகளை பின்பற்றியே ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலுக்கு விமானம் எழுப்பியிருக்கிறான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் நான்கு பக்கங்களிலும் நான்கு சிம்மலாடங்கள் இருக்கிறது. அவைகளுக்கு இடையில் கீழ்வரிசையில் நான்கு திக்கிலும் நான்கு ரிஷபங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலை சுற்றிய நான்கு புரைகளில் கற்சிலைகள் இருக்கிறது. மேற்கில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தெற்கில் வீணாதர தட்சணாமூர்த்தியும் காணப்படுகிறார்கள். கருவறைக்கு முன்பு அர்த்த மண்டபம். அங்கு சுவரில் அடங்கிய அரை தூண்களில் இருக்கிறது. இதன் வெளிப்புறத்தில் புரைகள் இல்லை. மண்டபத்தை தாங்க நல்ல கல் தூண்கள் காணப்படுகிறது. தூண்களின் மேலுள்ள போதிகைகள் எல்லாம் பல்லவர் காலத்தியவை போலவே வெகு சாதாரணமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மண்டபத்தின் வாயிலில் துவார பாலகர்கள் ஐந்து அடி உயரத்தில் கம்பீரமாக எழுந்து நிற்கிறார்கள். ஒரு கையில் கதை இருக்கிறது, மற்றொரு கையில் விஸ்மய குறி, அதாவது வியப்புக்குறி இருக்கிறது. சடா மகுடம் தரித்தவர்களாக இருக்கும் அவர்கள் தலையில் கொம்புகள் போல இரண்டு வளைவுகளும் காணப்படுகிறது. காதில் மகர குண்டலம், உடம்பில் கடிபந்தம், உதரபந்தம், சலங்கை போன்ற குஞ்சலத்துடன் முறுக்கிய யஞ்ஞோபவீதமும் கையில் கடகங்களும் அணிந்தவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். பிற்கால சோழர்கள் கட்டிய ஆலயங்களின் துவார பாலகர்களுக்கெல்லாம் முன் மாதிரியாக அமைந்தவர்கள் இவர்களே என்று தெரிகிறது. இந்த மூல கோவிலை சுற்றிதான் ஏழு சுற்று கோவில் இருந்திருக்கிறது அந்நாளில். இன்று இருப்பவை ஆறு கோவில்களே. சூரியன், சப்தமாதர், சுப்பிரமணியர், கணபதி, ஜேஷ்டாதேவி, சண்டீசர், சந்திரன் இவர்களுக்கென்று தனித்தனி கோவில்கள். எல்லா கோவில்களும் கல்லாலேயே கட்டியிருக்கிறார்கள். அஸ்திவாரம் முதல் ஸ்தூபி வரையில் முழுக்க முழுக்க கருங்கல்லே. சுண்ணாம்பு கூட இவர்கள் இங்கு உபயோகிக்கவில்லை. இந்த கற்களை ஒன்றோடு ஒன்று இணைத்திருக்கும் இவர்களுடைய நேர்த்தியை பார்த்தால் அந்த காலத்து கட்டிட கலைஞர்களுடைய மேதாவிலாசம் நன்கு புரிகிறது. விஜயாலய சோழீச்சரம் என்னும் இந்த கோவிலை உள்ளடக்கிய நார்த்தாமலையில் வேறு பார்க்க வேண்டியவை ஒன்றும் இல்லைதான். என்றாலும் ஊரை விட்டு கிளம்பும் முன்பு கிராமத்தின் நடுவில் உள்ள ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலுக்கு, மாரியம்மன் திருக்கோவிலுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்துவிட்டு திரும்பலாம். மாரியம்மன் சிறந்த வரப்பிரசாதவாதி. அங்கு நடக்கும் திருவிழாவும் மிக மிக பிரபலமானது. இவ்வளவு சிறப்புகள் பொருந்திய நார்த்தாமலை விஜயாலய சோழீஸ்வரம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் நெடுஞ்சாலையில் முப்பத்தி ஆறாவது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுக்கோட்டையிலிருந்து பார்க்கும் பொழுது பதினேழாவது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. பேருந்துகள் மூலம் செல்பவர்கள் கீரனூர் சென்று அங்கிருந்து ஆட்டோ அல்லது வாடகை வண்டி வைத்துக் கொண்டு செல்வது சிறந்தது. நகர பேருந்துகள் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே இயக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.